மதுரையில அப்பா விசாரணைக்கு வரலன்னு மகன்களை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் அடிச்சு விசாரிச்சிருக்காங்க.
இல்ல சார், எதுக்கு சார் எங்க அப்பா கூப்பிடுறாங்க? என்ன சார் கூப்பிடுறீங்க?
எத்தனை தடவை முதலமைச்சர் stalin மன்னிப்பு கேட்டாலும் போலீஸ் ஸ்டேஷன்ல விசாரணைங்கிற பேர்ல அடிச்சு துவைக்கிற அடாவடித்தனம் இன்னும் முடிவுக்கு வரல.
சார், நான் என்ன பண்ணேன் சார்? அவன் என்ன சார் பண்ணியா? இருங்க சார்.
மதுரை அலங்காநல்லூர் ஆண்டிசாமிக்கும் அவரது மாமியார் வெள்ளையம்மாளுக்கும் நகை கொடுக்கல் வாங்கல் தொடர்பா தகராறு இருந்ததா வெள்ளையம்மாள் அலங்காநல்லூர் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. விசாரணைக்கு ஆண்டிசாமியை கூப்பிட போன இடத்துல அவர் இல்லைன்னு அவரோட மகன்கள் தர்மராஜ், யுவராஜ ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் கடுமையா தாக்கியிருக்காங்க.
இருங்க சார். சார், நான் என்ன பண்ணேன் சார்? அவன் என்ன சார் பண்ணியா?
விசாரணைக்கு ஆண்டிசாமியை கூப்பிட போன இடத்துல அவர் இல்லைன்னு அவரோட மகன்கள் தர்மராஜ், யுவராஜ் ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் கடுமையா தாக்கியிருக்காங்க. எஸ்ஐ முத்துராஜ் தலைமையிலான டீம் அவங்கள அடிச்சதா சொல்றாங்க. முதல்வர் stalin கட்டுப்பாட்டுல ஆட்சி இல்ல, stalin உக்கு நிர்வாகத்திறன் கிடையாதுன்னு மறுபடியும் மறுபடியும் எடுத்து காட்டுறாங்க. இதுக்கும் சாரி சொல்ல வந்துடுவாரு stalin.
இல்ல சார், எதுக்கு சார் எங்க அப்பா கூப்பிடுறாங்க? என்ன சார் கூப்பிடுறீங்க? சார் சட்டை பிடிக்கிறீங்க?